IBN நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவிலேயே முதல் முறையாக சென்னையில அண்ணா நகர்ல ஃபுட் டெலிவரி பண்றவங்களுக்காக ஒரு வெயிட்டிங் லான்ச் பண்ணியிருக்காங்க சென்னை மாநகராட்சியிலேருந்து. இதுக்குள்ள என்னென்ன வசதிகள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு வெயிட்டிங் லான்ச் ஃபுட் டெலிவரி கிடைக்கிற வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளேயே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கு. அதே மாதிரி குடிக்கிற தண்ணி வசதியோட ஏசியோட ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு ஃபுட் ஆர்டர் கிடைக்கிற அந்த 10-15 மினிட்ஸ் அவங்க இந்த லாஞ்சில் வெயிட் பண்ணலாம். உள்ள போய் வேற என்னெல்லாம் வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்காங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். IBN நேயர்களுக்கு வணக்கம். இந்த சென்னை கிரேட்டர் கார்ப்பரேஷன் நம்மளுடைய ஃபுட் டெலிவரி பீப்புளுக்காக ரொம்ப அழகான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அரசாங்கம். அதனுடைய ப்ராஜெக்ட் இன்சார்ஜ் கிட்ட தான் நம்ம பேசியிருக்கோம். சார் வணக்கம், உங்க பேர்?
ஹாய், ஹலோ, வணக்கம். என் பேர் வசீம்.
ஓகே
நான் அந்த ப்ராஜெக்டோட இன்சார்ஜ் நான் தான்.
ஓகே.
ஸோ அந்த ப்ராஜெக்ட் நான் தான் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த ப்ராஜெக்டோட நேம் என்ன?
இது பேர் வந்து டெலிவரி ரைடர்ஸ் ஸ்குவாடுன்னு சொல்லிட்டு மெயின்லி ஃபார் swiggy zomato பீப்புளுக்காக பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே சார், இந்த திட்டம் அப்படிங்கிறது எவ்வளோ நாள் முன்னாடி கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு கிடைச்சது?
இது வந்து லாஸ்ட் அசம்பிளியில் சிஎம் அனௌன்ஸ் பண்ண ப்ராஜெக்ட் இது. நம்ம ஜிக் ஒர்க்கர்ஸ் கூட நலனுக்காக வெயிலில் கஷ்டப்படுறாங்க அப்படின்றனால சிஎம் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸாக வந்து இங்கே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராஜெக்ட்.
சார் வணக்கம், உங்க பேர் என்ன?
வணக்கம். என் பேர் ஹோரப். நான் வந்து ப்ராஜெக்ட் ஆர்கிடெக்ட்.
ஸோ இதை டிசைன் பண்ணி கொடுக்குறது எல்லாமே நீங்கள் தான்.
ஸோ ஆமாம், டிசைன். ஆமாம் ஆமாம், இப்படி தான் இருக்கணும்.
ஸோ இப்படி தான் இருக்கணும், ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கணும், இப்படி இருக்கணும்.
எஸ். ஸோ பேசிக்லி இந்த தீம் வந்து it's very minimalist Scandinavian theme.
Okay
So அதை பேஸ் பண்ணி சிம்பிள் டிசைன், ஆனால் யூஸ்ஃபுல்லான டிசைன் மாதிரி நம்ம பிளான் பண்ணோம். So basic requirements, functionality, it's based on அந்த principles.
okay okay. What is the size of the place?
So size வந்து அப்ராக்சிமேட்டாக 20 by 10ங்க.
அவ்வளோ.
200 square feet of space இது.
200 square feet. Yes.
Okay. So இது வந்து தமிழ்நாட்டில் இப்போ ஃபர்ஸ்ட் சென்னை அண்ணா நகரில் லான்ச் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
நெக்ஸ்ட் பிரான்ச் எங்க? அடுத்தடுத்து தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் வந்து பண்ணலாம்?
நான் சொல்லட்டுமா? சி, because இப்போ இனிஷியலாக வந்து ஃபர்ஸ்ட் அண்ணா நகரில் பண்ணியிருக்கோம், and then we are doing it in T Nagar, அப்புறமா கேகே நகரில் பண்ணுறோம்.
யா, okay okay, நிச்சயம்.
அந்த மாதிரி சென்னையில் 40 லொக்கேஷன்ஸில் கவர்மெண்ட் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
ஸோ இந்த ஃபீட்பேக் வந்து swiggy zomato பீப்புள் கிட்ட தான் கேட்டிருக்காங்க. எங்கே மேக்ஸிமம் அவங்க கூடுறாங்கன்னு அவங்க தான் தெரியும். ஸோ நமக்கு அதனால அந்த லொக்கேஷன்ஸை பேஸ் பண்ணி we are doing in 40 locations actually.
கண்டிப்பாக. Okay, what kind of security நீங்கள் இதில் பண்ணிருக்கீங்க?
See, இப்போ வந்து சிசிடிவி கேமரா ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், and the copy is been given to the police station.
okay
So ஒன்று என்ன மானிட்டரிங் நடக்குதுன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியணும் அப்படின்றனால ஒரு காப்பி அவங்களுக்கு கொடுத்துறோம்.
okay,
அண்ட் மோரோவர் ஒரு கார்பரேஷன்லேருந்து செக்யூரிட்டி ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. So they will have the entry of who's coming, who's going and all that.
Okay,
அந்த கம்ப்ளீட்டாக அந்த ஆக்சஸ் எல்லாமே அவங்க கிட்ட இருக்கும். லாக், அந்த என்ட்ரி லாக்ல அவங்களோட கான்டாக்ட் நம்பர்ஸ், யார் அவங்க பேர் எல்லாமே, because அது அவங்க சேஃப்டிக்காக தான்.
கண்டிப்பாக.
And moreover, see, the Dravidian model என்னன்னா they want to bring up new innovative things. So அதுக்காக தான் இதை வந்து நம்ம கவர்மெண்ட்லேருந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க.
Because booming இண்டஸ்ட்ரினா ஃபுட் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறத சொல்லலாம். அண்ட் இது 24/7 எப்படி, how it goes?
This is operation 24/7 தான். So I think they have two shifts of securities who are handling it, like morning and late night. So ரெண்டு செக்யூரிட்டிஸ் இருக்காங்க, அவங்க மானிட்டர் பண்ணுவாங்க. 24/7 கேமரா ஆக்சஸும் இருக்குது.
மெயினாக வந்து உமன் சேஃப்டிக்காக இதை பண்ணியிருக்காங்க. Because அவங்க வந்து ரைட்டில் ரோட்டில் நிற்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கனால. ஸோ அவங்களுக்காக ஒரு சேஃப்டிக்காக ஒரு பாடும், ஒரு வாஷ்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே கொடுத்துருக்கோம்.
ஸோ இது பப்ளிக் விமன்காகவும் they can Swiggy, Zomato.
No, only for the Swiggy Zomato. The gig workers lounge தான் இது பேர். Only for the Swiggy, Zomato and the porter, அந்த மாதிரி பீப்புளுக்காக இதை கொடுத்துருக்கோம். எஸ்.
இது excellent idea and thank you for the innovative idea.
So அது சி லைக் மோரோவர் என்னன்னா, we want to thank the honourable CM and the deputy CM and the honourable commissioner and the deputy commissioner for giving us this opportunity. எல்லாமே வராங்க, பட் சம்திங் இன்னோவேட்டிவாக பண்ணணும். சி, இது ஹோல் டிசைனே வந்து ஸ்காண்டினேவியன் கான்செப்ட் தான், first in India. And moreover இதை பார்த்து மற்ற ஸ்டேட்ஸ் வந்து இதை பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அதனால வந்து இது ஒரு ரோல் மாடல் மாதிரி இருக்கும்.
நிச்சயமா
That's the whole thing about this.
it's a great idea, innovative idea, and we encourage this. ஏன்னா இந்த
Thank you, thank you. And also see, அவங்களும் இதை ஒழுங்கா யூட்டிலைஸ் பண்ணால் இந்த மாதிரி இன்னும் நிறைய அது அப்புறம் I think labour ஷெட்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ கவர்மெண்ட்ல.
கண்டிப்பா.
ஸோ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வருது. That's because மக்களுக்கு போய் சேரணும்னு நினைக்கிறாங்க. அது கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணாங்கன்னா, I think we can do even more better job. That's the
ஏன்னா இந்த ஜாப்ல வந்து ஏஜ் கிரைட்டீரியாங்கிறதே கிடையாது. Any kind of age people can work எல்லாருக்குமே.
yeah, true. See, ஒரு ஸ்மாலஸ்ட் டீடைலிங் நான் சொல்கிறேமா. இப்போ வந்து இவங்க லாங் டேர்மில் பைக் ஓட்டுறனால ஸ்பைனல் கார்டு இஷ்யூ இருக்குன்னு சொல்லிட்டு ஈவன் இந்த ஸ்மாலஸ்ட் ரேம்ப் கூட போட சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா. Okay,
அவங்களுக்கு utmost safety, utmost comfort provide பண்ணணும் அப்படின்றது கவர்மெண்ட்டுடைய வேண்டுகோள். ஸோ அதை ஏற்ற மாதிரி we are all executing the project. That's the main thing.
excellent idea and thank you for the excellent.
Thank you, thank you for the opportunity. Thank you.
Sir வணக்கம், உங்க பேர் என்ன?
வணக்கம், என் பேர் ஆகாஷ். நான் 2 இயர்ஸாக swiggyயில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஃபெசிலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கு. அண்ட் then பார்த்தீங்கன்னா வெயில் டைம் அந்த மழை டைம் எல்லா டைம்லையுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வெயிலில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஒரு செட்டப்பை சென்னை மாநகராட்சி அண்டு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ரொம்ப நன்றி. Bathroom facilities and AC, camera, charging point எல்லாமே ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில தான் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ இதுக்குன்னு வந்து ரெஸ்ட் எடுத்து பண்ணுற மாதிரி ஒரு நல்ல இது உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லது, நல்லாயிருக்கு.
சரி, இது வந்து பொதுமக்களுக்கு எப்படி அப்ரோச்? இப்போ நீங்க வந்து ஃபுட் டெலிவரி பண்றீங்க, இப்போ பொதுமக்கள்லாம் இது உள்ள அலௌடா? இதுக்கு என்ன மாதிரி ஒரு காவல் அமைப்பு பண்ணியிருக்காங்க?
இதுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டியோட வச்சுருக்காங்க. பொதுமக்கள் மேக்ஸிமம் யாரும் வந்து வந்தால் கூட வந்து அந்த அவங்க வந்து அந்த ID or something T-shirt or swiggyனா ஸ்விக்கியில் ஒர்க் பண்ணுறாங்க, ஜொமேட்டோனா ஜொமேட்டோவில் ஒர்க் பண்ணுறாங்கன்ற மாதிரி அவங்க எந்த இதில் ஒர்க் பண்ணுறாங்கன்ற மாதிரி அந்த டிஷர்ட்டு ஆர் ஐடி எதனா காமிச்சிட்டு என்ட்ரி பண்ணிட்டு தான் உள்ளே வர மாதிரி இருக்குது. ஸோ பொதுமக்கள் வெளியில் இருக்கவங்க மேக்ஸிமம் யாரும் உள்ளே வராத மாதிரி தான் அவங்க செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உள்ளே வந்து ரெஸ்ட் ரூம்ஸ் பார்த்துக்க, அந்த பெருக்க, அந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஒரு ஹவுஸ் கீப்பிங் மாதிரி ஒருத்தவங்கள அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
சார் வணக்கம், உங்க பேர் என்ன?
என் பேர் வேணுகோபால்.
ஓகே, நீங்க அண்ணா நகர்ல தான் வந்து சர்விங்.
நம்ம அண்ணா நகர் ஜோன்லேயே Serving sir.
Okay, எத்தனை வருஷமா நீங்க வந்து ஃபுட் சர்வ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் 2021லேருந்து நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே, ஸோ 3-4 வருஷமா ஒர்க் பண்ணும்போது இருக்கிறதுக்கும் இப்போ இந்த அமைப்பு சென்னை கார்பரேஷன்லேருந்து கொடுத்துருக்காங்க, இதை பத்தி எப்படி ஃபீல் பண்றீங்க?
இது எங்களுக்கு வந்து ஒரு டெலிவரி பார்ட்னருக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. வெயில் டைமில் எங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இது எங்களுக்கு வந்து ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இங்க ஸோ அண்ணா நகர்ல இது முதல் பிரான்ச் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஸோ இந்த பிரான்ச்சில் இருக்கிறதுக்கு நீங்க இவ்வளோ நாள் நீங்க அங்கே போவீங்க, ஹோட்டல் வாசல்ல வெயிட் பண்ணணும்.
ஆமாம்.
இப்போ இங்க வந்துட்டு இதுக்கப்புறம் வெயிட் பண்ணிட்டு போறது, இதுல என்னெல்லாம் வசதிகள் உங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க?
எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி இருக்குது, பாத்ரூம் வசதி இருக்குது, ஏசி போட்டிருக்காங்க, உட்காரத்துக்கு சிட்டிங் வசதி இருக்குது, எல்லாமே எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது.
கண்டிப்பா
சார்ஜர் எல்லாமே போட்டு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
கண்டிப்பாங்க. ஸோ இப்போ இந்த ஒரு ஒர்க்கும் வந்து ரொம்ப என்ஜாயபிளா இருக்கு முன்னாடியை விட.
இப்போதைக்கு அதாவது லாஸ்ட் இயருக்கு இப்போ இந்த இதுமாரி ஃபெசிலிட்டி வந்தபோது எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கு கொஞ்சம் நம்மளுக்கு இவ்வளோ கவர்மெண்ட்லேருந்து இவ்வளோ ஃபெசிலிட்டி நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. எங்களுக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் ஊக்கமாக கொடுத்து எங்களுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது.
நீங்க சென்னை கார்பரேஷனுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ரொம்ப நன்றி. சென்னை மாநகராட்சிக்கு ரொம்ப நன்றி.
சார் வணக்கம், உங்க பேர் என்ன?
ஸ்டீஃபன்.
ரமேஷ்.
நீங்க எவ்வளவு வருஷமா இந்த ஃபுட் டெலிவரி ஜாப் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு 5 இயர்ஸ்.
நீங்க சார்?
நான் 3 இயர்ஸாக பண்ணுறேன் மேடம்.
இப்போ இந்த சென்னை கார்பரேஷன்ல இருந்து ஒரு அருமையான ஒரு வசதி பண்ணிருக்காங்க. இது எதிர்பார்த்த விஷயமா, எதிர்பார்க்காம உங்களுக்கு கிடைச்ச விஷயம்?
இது எதிர்பார்க்காத விஷயம் தான் இது. ஏன்னா இந்த மாதிரி வெயில் டைமில் வந்து எதிர்பார்க்காத விஷயம்.
இந்த மாதிரி ஒரு பண்ண கண்டிப்பா
வெயிலில் போய் அழைச்சி போது எங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்து ஏசியில் இருக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி பாத்ரூம் வசதியும் இருக்குது.
நல்லா இருக்கு.
தண்ணி, வாட்டர் பாட்டில் சார்ஜ் போடுறது எல்லாமே இருக்குது.
எல்லாமே ஃபோன் சார்ஜரும் நீங்க பண்ணிக்க முடியும், குடிக்கிற தண்ணி வசதி, ரெஸ்ட் ரூம் இருக்கு.
எல்லாமே இருக்குது. தண்ணி இருக்குது, பாத்ரூம், ரெஸ்ட் ரூம் எல்லாமே இருக்குது.
ஓகே, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க இதை பத்தி?
எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு வந்து மேக்ஸிமம் பிளாட்பாரத்தில் தான் உக்காந்துட்டு இருப்போம்.
ம்
எங்களுக்கு திடீர்னு போலீஸ்னால் வந்து எதுக்கு கும்பலாக உக்காந்துன்னு இருக்கீங்க, இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாரி இடத்துல இந்தமாரி ஒரு இது கிடச்சது எங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்.
ம் கண்டிப்பா உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் மாதிரி இது வந்து எங்க குரூப் எங்களுக்கான ஒரு ஆஃபீஸ் பிளேஸ் மாதிரி இதை வந்து ஒன்று கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இது சென்னை கார்பரேஷனுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப நன்றி சென்னை கார்ப்பரேஷனுக்கு இந்த மாதிரி வசதியாக இருந்துச்சு.
இதுமாரி க்ரியேட்டிவ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது உருவாக்கின எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறேன்.